அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம மணி சேவிங் டிப்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே பணம் சேமிக்கணுங்கிறது எல்லாருக்குமே ஆசை தான். ஆனால் நம்மளால் முடியாது, என்னால் எப்படி முடியும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக நம்மளால் முடியாததுன்னு கிடையாது. ஒரு பெண் நினச்சா கண்டிப்பாக நம்மளால் பணம் சேமிக்க முடியும். பணம் சேமிக்கிறது எதுக்குண்டா, நம்ம பிறர்கிட்ட கடன் வாங்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம பணம் சேர்க்கணும். நம்ம திடீர்னு நம்மளுக்கு ஏதோ ஒரு சிரமம் ஏற்படும், செலவு ஏற்படும். அந்த நேரத்தில் நம்ம யார்கிட்டேயும் போய் கேட்க நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு பணம் சேமித்து வச்சுக்கிட்டோம்டா கண்டிப்பாக அது நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். டெய்லி நம்ம நிறைய எடுத்து வைக்க முடியாது. ஆனால் நான் சொன்ன மாதிரி இது சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், எவ்வளோ பணம் சேருதுங்கிறத பாருங்கள். டார்கெட் வந்து மூவாயிரத்தி இரநூறு ஒரு மாதத்துக்கு. நான் ஜூலை டுவெண்ட்டி ஒன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும். இந்த ஒரு மாதத்தில் நம்ம எவ்வளோ சேர்க்க முடியுதுங்கிற பாருங்கள். ஒன்லி இருபது ரூபா மெனிக்கு தான் நம்ம சேர்க்க போகிறோம். இருபது ரூபா மெனிக்கு கால்குலேட் பண்ணிக்கிட்டே வரப்போகிறோம். எண்ணில் நமக்கு மூவாயிரத்தி இரநூறுவா நம்மளுக்கு கிடச்சிரும். சேர்க்கும் போது சேர்க்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் சேர்த்த பிறகு பாருங்கள், அவ்வளோ பணம் நம்மளுக்கு சேர்ந்துரும். இப்போ இருபத்தி ஒன்றாந்தேதி இருபது இருபது ரூபா நம்ம போடுறோமா டப்பாவில், உடனே நம்ம வந்து டிக் பண்ணிடணும். இதே மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு நம்ம பணம் போட்டதுக்கப்புறமும் அப்படியே நம்ம டிக் பண்ணிடணும். அதே மாதிரி நம்ம நான் இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு, நூற்றி இருபது அதே மாதிரி போட்டுக்கிட்டே வந்துட்டு முப்பத்தி ஒன்று இந்த மாதம் இருந்ததுனால நான் இரநூத்தி இருபது ரூபா வந்து போடுறேன். நம்ம நீங்கள் நினைக்கலாம், எப்படி நம்ம இரநூறுவாலாம் நம்ம போட முடியும், வீட்டு செலவே நம்மளுக்கு இருக்குது, எங்களால் போட முடியாது நம்ம நினைக்கலாம். ஆனால் நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன்னா, அந்த இரநூறுவா போடுற அன்னைக்கு வீட்டில் ஒரு புளி சாதமோ லெமன் சாதமோ ஒரு ரசமோ அந்த மாதிரி நான் வந்து செஞ்சிருவேன். செஞ்சிட்டோன்னா நம்மளால் வந்து பணத்தை நம்மளால் சேவிங் பண்ண முடியும். அன்றைக்கி நான்வெஜ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்காமல் பணத்தை நம்ம போடணுங்கிறதுக்காக சிம்பிளாக, ஏன்னா நம்ம டெய்லி வந்து நான்வெஜ்ஜாக சமைப்போங்கிறது கிடையாது, நம்மளும் சிம்பிளாகவும் செய்வோம்ல. அந்த பணம் போடுற அன்னைக்கு நான் சிம்பிளாக நான் வந்து செஞ்சுப்பேன். செஞ்சுட்டு நான் பணம் போட்டுருவேன். நீங்கள் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எப்படி போடுறோன்னே நமக்கு தெரியாது. நம்ம கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம். நம்ம டெய்லி நம்ம குளிக்கிறது, நம்ம சாப்பிட்றது, நம்மளுடைய சுய தேவையை பூர்த்தி செய்கிறது எப்படி நம்மளுக்கு கடமையான விஷயமோ அதே மாதிரி இந்த டப்பாவில் பணம் போடுறதையும் ஒரு கடமையாக நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் ஸ்டா இன்றைக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், ஒன்றாந்தேதி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன் மணி சேவிங் எது நம்ம சொன்னாலும் நாங்கள் ஒன்றாந்தேதி வரட்டும் ஒன்றாந்தேதி வரணும் அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம நினைக்கிறோமா அன்னைக்கே நம்ம செஞ்சிடணும். அப்போ தான் நம்மளால் செய்ய முடியும். இருபத்தி ஒன்றாந்தேதி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஆகஸ்ட் இரு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரைக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். திரும்ப அடுத்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுக்கு ஸ்டார்ட் பண்ணி செப்டம்பர் இருபத்தி ஒன்று வரைக்கும், செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அக்டோபர் இரு அதே மாதிரி நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம இதே மாதிரி நம்ம போட்டோம்னா கரெக்டாக நம்ம இருபது ரூபா மேனிக்கு கால்குலேட் பண்ணி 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 இப்போ நம்ம போட்டுட்ருக்கோமா, அந்த நேரம் நம்மள்ட்ட எண்பது ரூபா சில்லறை இல்லை அந்த டப்பாவில். அப்போ நம்ம நான் என்ன செய்யலாம், நூறுரூவாயாக இருக்குது, அப்போ அப்படியே போடுங்க. எண்பது ரூபா தான் போடணுங்கிறது கிடையாது. நம்ம கூட போட்டால் அது நமக்கு தான். மூவாயிரத்தி இரநூறுவா டார்கெட்டுனா நமக்கு பத்து ரூபா இருபது ரூபா கூட கூட போட்டால் அது நம்மளுக்கு அதிகமாக தான் கிடைக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள், அதோடைய பெனிஃபிட் வந்து ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் யோசிக்காமல் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எந்த டேட்டாக இருந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எழுதிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டக்குன்னு ஹஸ்பண்ட் கிட்டே போய் அதை ஒரு பெரிய விஷயமா சொல்லி அவங்கள நம்ம சிரமப்படுத்த வேணாம். நம்ம கிட்டே இருக்கிற பணத்தில், நமக்கு வீட்டு செலவுக்காக கொடுக்குற பணத்தில் எடுத்து வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சோன்னா ஒரு மாதம் முடிவில் நம்ம கையில் மூவாயிரத்தி இரநூறுவா நம்ம கையில் இருக்கும். அப்படி நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா கணவருக்கு அந்த மாதம் வாடகை கொடுக்க முடியாட்டாலும் நம்ம கொடுத்து நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இல்லையா நமக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிள்ளைங்களுக்கு எதுக்காவது தேவையோ அதுக்கு நம்ம கொடுக்கலாம், டியூஷன் ஃபீஸ்க்கு கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே நம்மளுக்கு உதவியாக தான் இருக்கும். ஒரு பெண் கையில் நம்ம வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும்னு இல்லைம்மா, வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போவாங்க. என்னால் வேலைக்கு போக முடியலையே, என்னால் கையில் காசு இல்லையே, என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியல, நம்ம எல்லாருமே கவலைப்படுறோம். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சோன்னா, வீண் செலவுகளை தவிர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சோன்னா கண்டிப்பாக நம்ம கையிலையும் பணம் இருக்கும். அதுக்காக நான் வந்து குழந்தைங்களுக்கு எதுவுமே வாங்கி தராமல் கஞ்சத்தனமாக இருந்து பணத்தை சேமிக்கணும்னு நான் சொல்லலை. நம்ம வந்து செலவு பண்ணுற இடத்துல நம்ம செலவு பண்ணணும், குழந்தைங்களுக்கு கொடுக்குற இடத்துல குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், வீட்டுக்கு நல்ல முறையில் சமைக்கணும், சமை நல்ல காய்கறி பழங்கள் எல்லாமே வாங்கி கொடுக்கணும். ஆனால் இதை எடுத்து வைக்கணும்னு நம்ம நினச்சிட்டோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கிடச்சிரும் இன்ஷா அல்லாஹ். நம்ம நீயத் பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் முடியும். நீங்கள் முயற்சி செஞ்சு நீங்கள் இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மந்தோட எண்டில் உங்கள் கையிலேயும் ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட இருக்கும். நம்ம சம்பாரிச்சோங்கிற ஒரு திருப்தி நம்மளுக்கு இருக்கும். வேலைக்கே போகாட்டாலும் வீட்டில் இருந்து இது எல்லாமே கணவர் நம்மளுக்கு கொடுக்குற பணம் தான். ஆனாலும் அதை நம்ம உண்டியலில் போட்டு வச்சு நம்ம சேவிங்ஸ் பண்ணுறதுனால இது நம்மளுடைய பணம், என்னுடைய பணம். அந்த பணத்தை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருடைய கையிலையும் கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் இருக்கணும். எந்த தேவைனாலும் திடீர்னு நம்மளுக்கு ஏற்படலாம். அந்த நேரம் நம்ம யார்கிட்டேயும் நம்ம போய் இருக்க தேவையில்லை. நம்மக்கிட்ட பணம் இருந்தால் நம்மளே அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்கள் எல்லாருமே சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா?